ஹாய் மக்களே, கருப்பு கவுனி அரிசி போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்களா? எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சூப்பரான ஒரு அரிசி மாவு புட்டு தாங்க பார்க்க போகிறோம். புட்டு பார்ட் டூ.
இட்லி, தோசை, பொங்கல், பூரி, சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இது என்னென்னா அரிசி மாவு புட்டு தாங்க.
அந்த காலத்தில் ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணாமல் நீர் ஆவியிலே பாயில் பண்ணது தாங்க இந்த அரிசி புட்டு. குட்டீஸ்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்லாங்க தைரியமாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ரெண்டு கப்பு அரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தாலும் சரி, வீட்டில் நீங்கள் தயாரிக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த மாவு வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து டூ கப் எடுத்திருக்கேன். நான் வந்து மூணு பேர் சாப்பிட போகிறேன். அந்த அளவுக்கு தாங்க பண்ணியிருக்கேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து வச்சுக்கோங்க. நீங்கள் அதிகமாக ஊற்றிடாதீங்க, கொல கொலன்னு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. பிடிச்ச மாவு பிடிக்கணும், பிடிக்க வரணும். விட்டிங்கன்னா மாவு அப்படியே அழகாக உதிரணுங்க, அந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், மாவு செட் ஆகிடுச்சி. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட சுத்தமாக எந்த கிளாத் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எடுத்து நம்ம எல்லாமாவே ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம கீ ஆட் பண்ண போகிறோங்க. ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், க்ளோஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த பாத்திரத்தை தூக்கி இட்லி பானைக்குள்ளே வச்சு நம்ம ஆன் பண்ணிடலாங்க. கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் வச்சுருக்கேங்க. ஏன்னா நான் ரெண்டு கப்பு மாவும் ஒரே மாதிரி போட்டேன், ஃபுல்லாக அதிலே போட்டேன். எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்மளோட புட்டு தயாராகிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பா பார்க்குறீங்களா எப்படி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து இதை என்னோடய மெத்தட்லேயும் செய்யலாங்க. இட்லி தட்டில் கூட வச்சு செய்யலாம். அழகாக பரவலாக போட்டு கூட பண்ணலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. நான் ரெண்டு கப்பையும் ஒரே மாதிரி போட்டேன்ல. இது நல்லா ஒரு பெரிய பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு மூடி தேங்காய் துருகி போட்டிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஃப்ரூட்ஸுங்க, நான் வந்து பனானா போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆப்பிள், போமோகிரானட் அந்த மாதிரி போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. புட்டுனாலே பனானா தாங்க. அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேறு ஃப்ரூட் போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை வந்து ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். போட்டு கலந்திங்கன்னா சூப்பரான அரிசி புட்டு வீட்டிலே தயாராகிடுச்சு. அந்த காலத்தில் இந்த புட்டுலாம் அடிக்கடி சாப்பிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற குட்டீஸ்க்கெலாம் புட்டு அப்படின்னா என்னன்னு கூட தெரியலங்க. நம்ம தாங்க சொல்லிக் கொடுக்கணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ தாங்க அவங்களுக்குமே தெரியும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.